ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெட்டில் நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா ஒரு வித்தியாசமான ஒரு சைடிஷ் பண்ணி சாப்பிட போகிறோங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா பசி தாங்க முடியல, வீட்டில் வேறு சமைக்கலை, லேட் ஆகிட்டு. அதனால் டீயில் நினச்சி சாப்பிட்ற பன்னு இருந்துச்சுங்க. அதை எடுத்து என்ன பண்ணுறேன்னு பண்ணிட்டு பாருங்கள். முழு பண்ணை இப்படி ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி அதில்
அது கூட
பாருங்கள் நம்மளே இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தி, அதாவது லெட்டில் செய்வாங்களா அதுமாரி பூந்தி, மிச்சர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு கூட்டு.
ஓகே.
இதை அப்படியே பன்னில் சேர்த்து மூடிட்டு ஒரு அமுக்கு அமுக்கி ஒரு பரட்டு பரட்டி இப்போ அழகாக நம்ம சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு. Thank you friends. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதேமாரி நிறைய வீடியோ போடணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனல் சேனலை. நன்றி, வணக்கம்.